அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த பாலஸ்தீன மீட்பு போர் அடுத்தடுத்த கட்டங்களை கடந்து ஒரு உச்சநிலைக்கு வந்திருக்கிறது. 100 நாட்களாக, இன்று 99வது நாள், அவர்களை பொறுத்த வரைக்கும் 100 நாள். 100 நாட்களாக ஒரு கார்ப்பரேஷன் அந்த நாட்டினுடைய எந்த உதவியும், தண்ணீர், உணவு எதுவும் இல்லாமல் தாக்கு பிடித்திருக்கிறார்கள் என்றால் இது அவர்களுடைய முதல் வெற்றி. அடுத்து நெத்தன்யாகு ஒரு பொய்யை விட்டு கொண்டிருக்கிறார் இஸ்ரேல் முழுவதும், அது நாம் ஜெயித்து விட்டோம் என்று. ஆனால் நேற்று இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள் பலவும் இந்த 100 நாளை மனதில் வைத்து என்ன நடந்திருக்கிறது என்பதை ஒரு ஆய்வுக்கு இஸ்ரேலில் நடத்தியிருக்கின்றன. 53% இஸ்ரேல் வேலர்கள் ஹமாஸை இன்னும் நாம் வீழ்த்தவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். 22% டெல் அவிவ் ஏற்கனவே தோற்றுவிட்டது, இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு 9% நெத்தன்யாகுடைய ஆட்கள் நம்ம ஜெயிச்சிட்டோம், ஆனால் அந்த யுத்தம் முடியறதுல தானே எல்லாம் தெரியும் அப்படின்னு சமாளிச்சிருக்காங்க. லிக்விட் பார்ட்டியினுடைய, அதாவது நெத்தன்யாகுடைய கட்சியினுடைய ஆதரவு ஒரு பெரிய அளவில் வீழ்ந்து விட்டது. இப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலினுடைய தலைநகரில் போராட்டங்கள், அதிலே இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் நடத்துகின்ற போராட்டங்கள், அவர்களை அடித்து வெளியிலே விரட்டுகிறார்கள். அதை வீடியோலாம் இஸ்ரேலுடைய மீடியாக்களே போட்டிருக்கு. அது ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப சங்கடமாகவே இருக்கிறது. அடுத்து வாலா என்ற இஸ்ரேலுடைய ஒரு வெப்சைட், நான் ஏற்கனவே அதை அடிக்கடி கோட் பண்ணியிருக்கேன். இந்த இஸ்ரேலுடைய பத்திரிகைகள், அந்த வெப்சைட்டு, இதெல்லாம் அடிக்கடி ஒரு ஆய்வை நடத்தி மக்களுக்கு, இஸ்ரேலிய மக்களுக்கு செய்தியை சொல்கின்றன. நம்ம பெரிய அளவில் நஷ்டத்தை இழந்து கொண்டு, நஷ்டத்தை சந்தித்து கொண்டு இருக்கிறோம். ஆயுத ரீதியாகவும் ஆட்கள் ரீதியாகவும் நாம் நிறைய இழப்புகளை சந்திக்கிறோம். அது இப்போ 30,000 ஊண்டடை புதுசாக சொல்லுது. எல்லாமே நான் எப்போவுமே சொல்லும்போது இவங்க தங்களுடைய இதை மறைக்கிறதுக்கு சின்ஸ் அக்டோபர் 7ன்னு சொல்லிடுவாங்க. நான் எத்தனையோ கணக்கை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எப்படி எல்லாத்தையும் தாண்டி இவர்களுடைய கணக்குகள் எல்லாத்தையும் தாண்டி போயிருக்கேன். இந்த 30,000 புதுசுன்னு தான் நான் எடுத்துக்குவேன். ஆனால் அவர்கள் சொல்வது அக்டோபர் 7ல் இருந்து. ஏன்னா காசாவில் நடக்கக்கூடிய யுத்தம் படிப்படியாக அதிகமான இழப்புகளை இஸ்ரேலுக்கு கொடுக்கிறது. இஸ்ரேலிய இராணுவ வீரர்களிடம் சண்டை போட வேண்டும் என்ற அந்த உணர்வு அத்து போய்விட்டது. ஏன்னா நீ ஃபீல்டில் இருக்க டக்கு டக்கு டக்குன்னு நிறைய பேரை விட்ரா பண்ண, ரிசர்விஸ்ட்டு அவனை சண்டை போட விரும்பலைன்னு. அப்போ மீதி இருக்கிற நாங்கள் பட்ட என்ன பலிக்கடாயலா, நாங்கள் சாவணுமான்னு நினைப்பான்ல. அந்த இதில் ஆன பொறிகளுக்குள்ளால் சிக்கி கொண்டு அழிகிறார்கள். அதில் நேற்றும் ஆம்பூஷ் நடந்திருக்கு, டனல்ஸ் வழியாக போயிருக்காங்க. அது ஹமாஸ் சொல்லுது, ஒரே ஒரு டனலை தவிர வேறு எதையும் அவங்க கண்டுபிடிக்கலை, நாங்கள் அதை விட்டு வச்சுருந்தா நேற்று வந்தாங்க, கொத்தாக கொலை செய்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அப்போ டனல்ஸை ஏதோ கண்டுபிடித்திருக்காங்கங்கிற அளவுக்காவது ஹமாஸ் ஒத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஆனால் இவங்களுக்கு அந்த ஆயிரக்கணக்கான சின்ன சின்ன டனல்ஸில் இது ஒன்றும் பெரிய இது இல்லை என்பதுதான் இராணுவ நோக்கர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்தல இன்னைக்கு நெதன்யாகு வேற வழி இல்லாமல் நான் நிறைய மக்களையும் ஆயுதத்தையும் பொருளாதார ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், அதனால் யுத்தத்தை நிறுத்த மாட்டேன், அதில் யார் வந்து சொன்னாலும் சரி, இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் உலக நீதிமன்றம் சொன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இந்த விரக்தி அவருக்கு எப்போ வந்திருக்குன்னா, நேற்று இந்த ஆர்கியூமெண்ட்லாம் முடிச்சுட்டு போகும்போது, அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் எல்லோரும் தங்களுடைய ஆய்வை நடத்தி முடித்து விட்டு போகும்போது என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலு தனக்கு எதிரான வழக்கை டிஸ்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அதை வந்து இது உண்மை இல்லை என்று நிரூபிப்பதற்கு தவறிவிட்டது என்று எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். சவுத் ஆப்பிரிக்காவினுடைய பிரசிடென்ட்டு என்னுடைய வாழ்க்கையிலேயே இந்த நாள் தான் மிகவும் முக்கியமான நாள், ஏனென்று சொன்னால் கொலை செய்யப்பட்ட 23,000 சகோதர சகோதரிகளுக்காக நான் ஒரு குரலை மிக எளிதாக கொடுத்து விட்டேன் என்று. அதே போல இஸ்ரேலுடைய மீடியாக்கள் சொல்லுது, சவுத் ஆப்பிரிக்கா தன்னுடைய வழக்கை எல்லா விதமான ஆதாரங்களோடும் நிரூபித்தது என்று. அப்போ இந்த உலக நீதிமன்றத்தில் வேற சில நாடுகள் வேணா சப்போர்ட் பண்ணணும்ல, அதில் ஜெர்மனி வந்துருக்கு. ஜெர்மனி அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதே போல் கனடா அவங்கள சப்போர்ட் பண்ணியிருக்கு. பிரான்ஸு கூட அவங்கள சப்போர்ட் பண்ணதா தெரியல. இந்த ரெண்டு, அதாவது ஏதாவது ரெண்டு நாடு வேணுமேங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இவங்க கொள்கை ரீதியாகவே முஸ்லீம்களை அழிப்பதை மிகப்பெரியதொரு இதாக வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு வரையும் தவிர மீதி எல்லா நாடும் நிறைய ஆதாரங்களை கொடுத்து விட்டோம், ஆதாரங்களை சொல்லிவிட்டார்கள்னு சொல்லும்போது தான் அவருக்கு அந்த விரக்தி வந்திருக்கு. நத்தியானுக்கு நீங்கள் யார் சொல்ல நான் கேட்க மாட்டேன், நான் நிறைய இழந்திருக்கேன், நான் அதை வந்து வெற்றி பெறும் வரை தொடருவேன், வெற்றி பெறும் வரை தொடருவேன்னு சொல்லல. அவருக்கு ஒரு சுய லாபம் இருக்கு. அது வரைக்கும் தான் அவர் இஸ்ரேலுக்கு வெளியில இஸ்ரேலில் ஜெயிலுக்கு வெளியே இருப்பார். அதுக்கப்புறம் ஏற்கனவே ஒரு தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கு இப்போ பல தண்டனைகள் வரும். அக்டோபர் 7 எல்லாரும் 1200 பேர் கொலை செய்யப்பட்டா அக்டோபர் 7 என்ன நடந்ததுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், பெண்களை கற்பழித்தான், குழந்தைகளை தலையை வெட்டினான்ங்கிற இதெல்லாம் பொய்ன்னு இஸ்ரேலிய ஆய்வு நிறுவனங்களே வெளியிட்டிருக்கிறது. இஸ்ரேலிய போலீஸும் நடத்தின விசாரணையில் அதை சொல்லியிருக்கிறது. ஆக நெதன்யாகுவே ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவில் அங்கே ஒரு மிகப்பெரிய தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. ஸ்டெடியாக போயிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய இராணுவ அதிகாரிகளுடைய வார்த்தையில சொன்னால் ஹமாஸ் எப்படி போயிட்டு இருக்குன்னா, ஃபைட்டிங் கெப்பாசிட்டி 1% குறையும்னு பார்த்தோம் 100 நாளா. அதாவது ஒரு எதிரி எப்படி தாக்குகிறானுங்கிறத வச்சுக்கிட்டு அவனுடைய தாக்குதலுடைய அந்த வேகம் குறைந்து இருக்கிறது, இன்னொரு 10 நாள் தாக்கு பிடிப்பானோலா இருக்கு, அப்படி குறைஞ்சு குறைஞ்சு ஒன்றும் இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு தான் இராணுவ அதிகாரிகள், இராணுவத்திலே பயிற்சி பெற்றவர்கள் என்ன செய்வாங்க, கணக்கு போடுவாங்க எதிரியுடைய பலத்தை. இவன் என்ன சொல்றான்னா, நாளுக்கு நாள் கூடி வருது, புதுசாக டெக்னிக்ஸ் எல்லாம் கொண்டு வராங்க. இதுக்கிடையில இஸ்ரேலில் ஒரு ஹமாஸில் ஒரு புது படை தோன்றி இருக்கிறது என்ன சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு லேப்டாப் வாரியர்ஸ் என்று பெயர். கம்ப்யூட்டரை வச்சே எல்லா வேலையும் செய்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு பேர் என்ன, green hat hackers, அதை பச்சை தொப்பி ரகசியங்களை கடத்துபவர்கள். அவர்கள் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க, பல பத்திரிகைகளும் சர்டிஃபிகேட், உலகத்தில் இருக்கையில் இந்த ஃபர்மிடபுள்னு சொல்லாங்க, வெல்ல முடியாத ஃபர்மிடபுள் சைபர் ஃபோர்ஸ் என்று சொல்லுகிறார்கள். அப்போ இத்தவங்க துப்பாக்கி எடுக்கிறான், போகிற மெர்காவர் இதை ஒன்று சுடுறான், அங்கே இடிபாடுகளுக்கு இடையில போய் ஒழிச்சுக்கிட்ட இஸ்ரேல இராணுவத்தினரை சுடுகிறாங்கிற அளவில் இல்லை. ஆனால் சைபர் ஓர் ஒன்று ரொம்ப பலமாக நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம இந்த 100 நாளாவோ ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்காத ஒரு உண்மை. அப்போ அதிலிருந்து என்ன தெரியுது, ஹமாஸுடைய ஃபைட்டிங் ஃபர்வர் அல்லது அவர்களுடைய போரிடும் சக்தி கொஞ்சம் கூட குறையவில்லை என்பது அதனுடைய உண்மை. இப்போ வாலா சொல்லக்கூடிய 30,000த்தையும் பார்த்தா எங்கேயோ போகுது, எங்கேயோ போகுது. பைத்தியம் பிடிச்சவர்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகமாகுது. அப்போ அவங்க இப்போ இவனுடைய கோபத்தையெல்லாம் எங்கே கொண்டு காட்டுறான்னா, ரஃபா பார்டருக்கு பக்கத்தில் குவிந்திருக்கக்கூடிய மக்கள், ஒரு சின்ன 65 கிலோமீட்டருக்கு உள்ளால நிறைய மக்கள் போயிட்டாங்க. அவங்க எதுக்கெல்லாம் போனாங்க, ஏன் போனாங்கங்கிறத சில ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். ஒன்று, அங்கே ரஃபா பார்டர் திறந்து வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் அவகாசம் இருக்குது. ஏன்னா அது இப்போ இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டிலிருந்து வெளியில் வந்துட்டு, அதனால் ஹியூஜ் ரஷ், அதிகமான ரஷ்ஷு. அதுக்கப்புறம் உள்ளால சாப்பாடு கிடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு கிடைச்சா கூட பனி காலத்தில் ஷெல்டர் இல்லை, நிறைய பேர் ரோட்டில் தங்குற, திறந்த வெளியில் தங்குகிறார்கள். இவ்வளவு இருந்தால் அந்த மக்கள்லாம் ஒன்றா அந்த மக்களுக்கு அந்த போராளிகளுக்கு ஆதரவு கொடுக்கறத குறைக்கல. அடுத்தது no food and no water. அடுத்தது தண்ணியும் இல்லை, உணவும் இல்லை. அடுத்தால சில இந்த கன்ஜஷனால சில நோய்களும் வந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள்.
இத்தனைக்கும் நோ மெடிக்கல் ஃபெசிலிட்டி. அங்கே இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனையும் எல்லா டாக்டரெல்லாம் அழைச்சிட்டு போனால் 200 பேரை என்ன செய்தானே தெரியல. அதில் கொஞ்சம் பெண்களை தான் இப்போ விட்டுருக்கேன், அவங்க டாக்டரில் பிரிஸ்னஸ். அப்போது இவ்வளவும் இல்லாதனால அங்கே ரஃபா பார்டரில் பயங்கர நெருக்கடி. எனக்கு தெரிஞ்சு எகிப்து இதில் இவர்கள் தப்பி போவதற்கு உதவி செய்கிறது. ஆனால் அதில் இன்னொரு ஃபாலோட் இருக்கு, இவங்க அங்கே போயிட்டு இங்கே வர மாட்டாங்கன்னு சொன்னால் பாலஸ்தீன பூமி இல்லை ஒரு பர்சன்ட் பாப்புலேஷன் குறைஞ்சாலும் குறையும், அதை அவங்க பின்னாடி சரி கட்டிக்குவாங்கன்னு சொல்லலாம். அப்போ இந்த ரஃபா பார்டர் பக்கத்தில் அவன் இப்போ பிலாடல்ஃபியான்னு ஒரு ரூட்டை சொல்லலாம். பிலாடல்ஃபியா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது ரஃபா பார்டர் இல்லை ஒரு 7 கிலோமீட்ரு, இஸ்ரேலில் ஒரு 7 கிலோமீட்டர், எகிப்தோட 7 கிலோமீட்டர், இஸ்ரேலோட 7 கிலோமீட்டர், 14 கிலோமீட்டருக்கு அவனுக்கு பஃபர் ஸ்டோன் வேணுமா. அதாவது எதிரிகள் வந்து தாக்கி விடாமலும் இவர்கள் 14 கிலோமீட்டரை தாண்டி தான் போய் தப்பிச்சு போக முடியும், அல்லது உணவுப் பொருட்களை எடுத்து செல்ல முடியும், எனக்கு உணவுப் பொருட்களை எடுத்து கொண்டு வர முடியுங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்துறதுக்கு இஸ்ரேலுக்கு எகிப்துக்கு வார்னிங் கொடுத்துருக்கான். எப்படின்னு சொன்னால், நான் வந்து அந்த ஃபிடாலல்பியா இதை வந்து நான் தாக்க போகிறேன் அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்கேன்னு. அவன் தாக்கிறதா இருந்தால் உடனே தாக்கிடுவான். ஆனால் இப்படி ஒரு அறிவிப்பு பிறகு தாக்கிறத அவன் ஒரு இன்டர்நேஷ்னலாக நம்ம வந்து நான் சொல்லிட்டு தான் தாக்கினேன்னு சொல்லலான்னு. எகிப்து என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். ஹமாஸுடைய தகப்பனார் அமைப்புன்னு சொல்லக்கூடிய இஹ்வானுல் முஸ்லிமின் இந்த எகிப்தில் உருவானதுதான். அதுதான் உலகம் முழுவதும் இன்றைக்கி ரெசிஸ்டன்ஸை கிரியேட் பண்ணியிருக்கு. ஆனால் அங்கே அது இப்போ வேலை செய்தா இல்லையானே தெரியாத அளவுக்கு தான் இருக்குது. அடுத்தால இங்கே என்னமெல்லாம் இழக்கிறானோ அதை என்ன செய்யறான்னா வெஸ்ட் பேங்க்லேயும் ஜெனின்லையும் காட்டுறான். வெஸ்ட் பேங்கில் அப்பாவிகளை கொல்றான், ஜெனின்ல அப்பாவிகளை கொல்றான். அங்கே இருக்க பாலஸ்தீன மக்களினுடைய விளைநிலங்களை எல்லாம் பிடுங்கி செட்டில்மெண்ட்டுன்னு சொல்கிறான். செட்டில்மெண்ட் கொண்டு வர போகிறேன் அப்படிங்கிறான். அப்போ அவங்க எப்படி கணக்கு பார்க்குறாங்கன்னா, இங்கே டெய்லி 250 பேரை கொலை செய்யணும், நம்மகிட்ட ஒரு 250ஓ 300 பேரையோ அவனு எதிரிகள் வந்து, அதாவது போராளிகள் வந்து கொலை செய்கிறாங்க, அதுக்கு இது காம்பன்சேட் ஆகிறது. லெபனானுடைய தாக்குதலில் நம்ம அந்த நார்தன் இஸ்ரேலில் இருந்து, அதாவது வடக்கு இஸ்ரேலில் இருந்து காலி பண்ணிட்டு வர வேண்டிய வந்துட்டு எங்கே கொண்டு இவங்களை வைக்கிறது, இருக்கக்கூடிய இடத்துல நம்ம கைக்கு உள்ளாகப்பட்ட இடத்துல வைக்கணும். இது வெஸ்ட் பேங்க் வந்து பாலஸ்தீனியன் அதாரிட்டிக்குள்ளே இருக்கிறது. அதில் 2 மினிஸ்டர் இருக்காங்கன்னா, பாலஸ்தீன் அதாரிட்டினா நம்ம முகமது அப்பாஸ், அது ஆரம்ப காலத்தில் யாசர் அராஃபத்தோட வழித்தோன்றலாக வந்து காசா ஸ்ட்ரிப்பையும் வெஸ்ட் பேங்கையும் தான் இந்த மக்களுக்கு கொடுத்தாங்க, பாலஸ்தீன மக்களுக்கு. இப்போ வெஸ்ட் பேங்கை சந்தடி இல்லாமல் சேர்த்துக்கிட்டான். அதில் பேரளவுக்கு 2 பேரை வச்சுருக்கான். அதில் ஒரு தான் என்ன செய்கிறான்னா சிமெண்ட் வியாபாரியான், சிமெண்ட் ஃபேக்ட்ரி வச்சுருக்கானா. அவன் இந்த அப்பாவி பாலஸ்தீன முஸ்லீம்களுடைய வீடுகளை இடிச்சிட்டு வீடு கட்டுறான்ல, அதுக்கு சிமெண்ட் சப்ளை பண்ணுறானா. அவனுக்கு வியாபாரத்தை கொடுத்துருக்கான், நீ இதுக்கு சிமெண்ட் சப்ளை பண்ணுன்னு. அவனுக்கு மேலே வாயில மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்கிறத அவனுக்கு தெரியல. அடுத்தது இன்னொரு மினிஸ்டர் என்ன செய்யறான்னா, இந்த அடித்து துரத்தப்பட்ட, அதாவது செட்டிலேர்ஸ்களால் வந்தேரிகளால் அடித்து துரத்தப்பட்ட இது பாலஸ்தீன மக்களை அவனுக்கு வேலைக்கு அமர்த்தி கொடுக்குறான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பதறைகள் சுற்றி இருக்கேனால தான் அந்த மக்கள் எவ்வளோ நாளும் அதை போராட வேண்டியது இருக்கு. இனி சர்வதேச நிகழ்வுக்கு வந்துட்டா நம்ம மனசையெல்லாம் ஆட்டி படைத்திட்டு இருக்கிறது ஹவுதீஸ். ஹவுதீஸ் வந்து பயங்கரமாக தாக்கப்படுகிறார்கள். அமெரிக்காவும் பிரிட்டனும் தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறது. இதில் இப்போ ஜெர்மனியும் நானும் கப்பலை அனுப்புவேன்னு சொல்லுது. ஆனால் ஜெர்மனியை பற்றி எழுதும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்களும் வேற யார்ட்டையும் செய்தியை சொன்னால் சொல்லணும், 20ஆம் நூற்றாண்டில் முதல் முதலாக அதிகமான யூதர்களை கொன்று ஜெனோசைட் என்று சொல்லக்கூடிய கூட்டுப்படுகொலை என்பதை தொடங்கி வைத்தது இந்த ஜெர்மனி தான். இப்போ அவன் நல்ல வேஷம் போடுவான், யூதர்களுக்கு இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லாம் உதவி செய்திருக்கான். ஆரம்பத்தில் ஆயுதத்தை கொடுத்தான், இப்போ பணமும் ரெட்சிக்கு கப்பலையும் அனுப்புவாங்கிறான். இப்போ ரெட்சியில் நீ ஹவுத்தீஸை தாக்குற, நீ தாக்குற வரலாறுலாம் நிறைய இருக்கு. நீ 9 வருஷமா என்ன செய்த, 10 வருஷமா என்ன செய்தேன்னு. ஆனால் ஹவுத்தீஸு தெளிவான வெற்றியை பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம்மளுடைய கணக்கு. அது எப்படின்னு பார்ப்போம். முதல்ல ஹவுத்தீஸு இப்போ கொஞ்சம் கப்பல்கள் ரெட்சியில் வருது. அவங்க ஏற்கனவே ஹவுத்தீஸ்ட ஒப்பந்தம் போட்டு, நாங்கள் இஸ்ரேல் சம்பந்தப்பட்ட எந்த பொருளையும் கொண்டு போக மாட்டோம், இஸ்ரேலுக்கும் போக மாட்டோம். அவங்க ஏற்கனவே ஒரு கிரீன் சிக்னல் வாங்கிக்கிட்டாங்க ஹவுத்தீஸ்ட, கப்பல் போயிட்டு இருக்கு. அப்போ ரெட்சி வியாபாரத்துக்கு ஓப்பன் ஆகிட்டு போயிட்டு இருக்குது. அவர்களோட ஒரே நிபந்தனை, காசாவில் உள்ள அல்லது பாலஸ்தீனில் உள்ள அந்த ஆக்கிரமிப்பு இருக்கிற வரைக்கும் இஸ்ரேலுக்கு நீங்கள் பொருள் கொண்டு போக முடியாது. ஒரு பெரிய கூட்டம் போயிட்டு தான். ஏற்கனவே நான் நேற்று சொன்னேன், அவங்க வந்து அவங்க நாங்கள் வருவோம், நீங்கள் வேணா, அவங்க 3 வார்னிங் கொடுக்குறாங்க ஹவுத்தி. சும்மா எடுத்த உடனே அடிக்கிறது இல்லை, ரெண்டாவது எந்த கப்பலையும் மூழ்கடிக்கிறது இல்லை. 3 வார்னிங் கொடுக்குறாங்களாம் ரேடியோ வழியாக. அந்த 3 வார்னிங்லேயும் அவங்க சரியாக பதில் சொன்னால் உடனே என்ன செய்கிறாங்க, அந்த கப்பலை விட்டுறாங்க. அப்போ இனிமே international association of independent tanker owners, இவங்க நிறைய எண்ணெயை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க உலகம் முழுவதும். நமக்கு 2-3 நாளாக பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ரெட்சியினுடைய இதனால் நமக்கு எல்லா இடமும் எண்ணெய் விலை ஏறப்போகுதுன்னு. அந்தந்த நாட்டு அரசியல்வாதி ஏதாவது தகுதித்தம் பண்ணால் தான் உண்டே தவிர இப்போ உள்ளே போகுது. அந்த டேங்கர்ஸ், அந்த international association of independent tankers வந்து நாங்கள் முதல்ல ரெட்சிக்கு வெளியில் இருப்போம்னு சொன்னாங்க. Will stay away from ரெட்சின்னாங்க. இப்போ நாங்கள் இஸ்ரேலுக்கு கொண்டு போக மாட்டோம், நீங்கள் அலோவ் பண்ணுறாங்கன்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லியாச்சு. அப்போ சில கம்பெனிகள் இன்னும் வரமாட்டாங்க இந்த யூகே, யூஎஸ்ஏ இவங்களோட இன்ஃப்ளூயன்ஸில். அப்போ எல்லா வியாபாரமும் ஒழுங்காக நடக்க தொடங்கி விட்டது. 70% of the oil are now transported through Red Sea. அவங்க இஸ்ரேலுக்கு இஸ்ரேலை போல உள்ள அடையாளம் வச்சுக்கிட்டதில்லை, இஸ்ரேலை கொடியை வைத்துக் கொள்வதில்லை. கப்பலுக்கு பெயிண்டே மாற்றிட்டாங்களா என்னன்னு சில கப்பல்களை கடலில் பார்க்கும்போது தோணுது. அப்போ அப்படி பார்க்கும்போது நீ வந்து எதுக்கு இது பண்ண, ரெட் சீயை ஓப்பன் பண்ணி விடுவேன்னு அவனே ஓப்பன் பண்ணி விட்டான். ரெட் சீ வழியாக இஸ்ரேலுக்கும் பொருள் போகணும்னா அது போகவே போகாதுன்னு இப்போ கப்பல் நிறுவனங்கள் ஒத்துக்கிட்டன. சண்டை போடுறவன் பூமியில் வந்து நீ வந்து கப்பலை போ அப்படி இப்படின்னு சொன்னால் இது நடக்குமா? நடக்காது. அதே பிறகு ஹவுதீஸ் ஒரு எச்சரிக்கையை விட்டுருக்காங்க. என்னன்னா, இங்கே பாரு, நான் $5000 இருந்து $6000 உள்ளால உள்ள மிஸ்ஸில் அடிப்பேன், நீ அதை தடுக்கிறதுக்கு 1.2 மில்லியன் மதிப்புள்ள டாலர் இதை வச்சு தான் தடுக்க முடியும். நான் 10 எண்ணத்தை விட்டேன்னா உனக்கு 120 மில்லியன் டாலருக்கு உள்ள வெப்பனை நீ செலவழிக்க வேண்டியது வரும், நீ போய் தாக்கு பிடிச்சி விடுவியா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க கொஞ்சம் கூட அந்த முறையில இருந்து கீழே வரல. ஏன்னா 9 வருஷம் அப்படி அடிபட்டிருக்காங்க. ஆக எனக்கு தெரிஞ்சு சுயஸ் கால்வாயை ஓப்பன் பண்ணி விடணும், ரெட் சீயை ஓப்பன் பண்ணி விடணும், எல்லா நாட்டு கப்பலும் வாருங்க, நாங்கள் பாதுகாப்பு கொடுப்போங்கிற நடக்கலை. அமெரிக்காவே நேற்று சொல்லியிருக்கு. அமெரிக்கா என்ன சொல்லியிருக்குன்னா, warns ships carrying US flag should not go near Yemen coast or Red Sea. Red சீக்கு கிட்டையும் போகக்கூடாது, ஏமன் கோஸ்ட்டுக்கும் போகக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது. அதனால் அதில் ஹவுதீஸ் அறுதியான வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். ஸோ அதில் நாளைக்கு இன்றைக்கு 100வது நாளானனால வேர்ல்டு குளோபல் ப்ரொட்டஸ்ட் டே என்று ஒன்றை தொடங்கி இருக்கிறார்கள் உலக மக்கள் எல்லாம். நேற்று எங்கெல்லாம் ஊர்வலம் நடந்திருக்கிறது என்று சொன்னால், லண்டனில் ஊர்வலம் நடந்திருக்கு, 3000 யூதர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல கவனிங்க, 3000 யூதர்கள் கலந்துக்கிட்டு இருக்காங்க. யூதர்களுக்காக ஒரு நாடுன்னு சொல்லக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு நான் கொலை செய்யத்தான் செய்வாங்கிறான். இவங்க யூதர்கள் 30,000 3000 பேர் கலந்துக்கிட்டு இருக்காங்க நேற்று நடந்த ஊர்வலத்தில். அடுத்தது டுப்ளின், அதாவது அயர்லாண்டினுடைய தலைநகரில் 1,00,000 பேர் கூடியிருக்காங்க. இவங்க லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க, அப்புறம் அந்த புல்லட்டை வச்சு அடிச்சிருக்காங்க. ஆனாலும் அவர்கள் கலந்து போகலை. அடுத்தது டெல்லவியில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி ஹைஃபாங்கிறது இஸ்ரேலுடைய ஒரு துறைமுகம், அங்கேயும் பயங்கரமான போராட்டம். அடுத்தது டோக்கியோவில் நடந்திருக்கு, ஜப்பானுடைய தலைநகரில் நடந்திருக்கு. இதில் என்ன பெரிய வேடிக்கைன்னா, நேற்று அந்த அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் நடத்திய ஊர்வலத்தில் பென்னி கேன்ஸும் சேர்ந்திருக்கான். அதாவது இஸ்ரேலுடைய இராணுவ அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரும் சேர்ந்திருக்கான். ஆனால் பார்த்துக்கிடுங்க, அங்கே வந்து எதிர்ப்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று. அடுத்து ஓமன் இனிமே என்னோட ஏர்பேஸை யாரும் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டுது ஓமன். அதனால இப்போ அவங்க ரொம்ப நாளாக பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் அடிவரடியாக இருந்தார்கள், நண்பர்களாக இருந்தார்கள்னு எழுதுகிறாங்க. இப்போ தைரியமாக ஓமன் வந்து கப்பல் வரக்கூடாதுன்றது. சிரியா நேற்றும் தாக்குதலை நடத்திக்கிட்டு தான் இருக்கு. அமெரிக்கானுடைய பேஸில் 8 முதல் 10 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது லெபனான் பார்டரில் அவங்க வந்து எல்லாத்தையும் அவன் இஸ்ரேல் உள்ளே இறங்கி குண்டு போட்டிருக்கான். ஆனால் அவர்கள் நேற்று மட்டும் 17 தாக்குதல், நூற்றுக்கணக்கான மிசில்களை அனுப்பியிருக்கிறார்கள். அப்போ அங்கே ஒரே டெல்லவியில் ஒரு சைரன் அது இதுதான். ஆனால் கீழே விழுந்து கீழே விழுந்து கமந்து படுத்து கமந்து படுத்து எடுத்து அவங்க என்ன செய்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிரான இதை நடத்துகிறாங்க. இனி எகிப்து இந்த யுத்தத்தில் இறங்கும் போல தெரியுது. ஏன்னா ஃபிலாடெல்ஃபியா ரூட்டு வந்து எகிப்தில் ஒரு பகுதியை இவன் எடுத்துக்கிட்டது மாதிரி அமையும், இவனுடைய கண்ட்ரோலில் கொண்டு வர்ற மாதிரி அமையும். ரஃபா பார்டரு எகிப்துக்கு உள்ளதான். ஆனால் இவன் பெர்மிஷன் வாங்கினேன்னு வச்சுருக்காங்கன்னா அந்த கொலையில். இப்போ இவன் ஃபிலாடெல்ஃபியான்னு போன பிறகு அவர்கள் அதையும் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. துனிசியா, ஹமாஸு, இஸ்லாமிக் ஜிஹாது, ஹிஸ்புல்லா இவங்களை சேர்ந்த ஒரு டெலிபரேஷன் நேற்று ஒரு ஆய்வை நடத்தியிருக்கிறது துனிசியாவினுடைய தலைநகரில். இப்படி இந்த யுத்தம் இவர்கள் ஹவுத்தீஸ் அடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லும்போதே ஹவுத்தீஸு அவர்களுடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படி பல்வேறு பரிணாமங்களோடு இது போய்கொண்டிருக்கிறது. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு கேஸை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது புண்ணியப்படும் போல தெரியலைங்கிறது தான் இன்னைக்குள்ள நிலை. அதனால் ஹமாஸ் அதிக உற்சாகத்தோடு, இது இஸ்ரேல் இராணுவம் சொல்லுது, அதிக உற்சாகத்தோடு தன்னுடைய யுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஹவுத்தீஸு தங்களுடைய லட்சியத்தை அடைந்திருக்கிறார்கள். லெபனான் தொடர்ந்து தாக்கி கொண்டிருக்கிறது. அதனால் இஸ்ரேல் மிகப்பெரிய நெருக்கடிக்கு ஆளாகி இருக்கிறது என்று நத்தியாவினுடைய வார்த்தையை சொல்வது. அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்பதை இணைந்திருங்கள், உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.